விளம்பரத்தை மட்டுமே வைத்து மக்களை ஏமாற்றி வரும் விடியா திமுக அரசுக்கு மேலும் ஏமாற்ற ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது கார் ரேஸ் பந்தயம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கார் பந்தயம் நடத்த தமிழக அரசு ரூபாய் 12 கோடி ஒதுக்கியது. மிக்ஜாம் புயல் காரணமாக அப்போது நடத்த இருந்த கார் பந்தயம் ஒத்திவைக்கப்பட்டு தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்காக ஒதுக்கப்பட்ட மக்கள் பணம் ரூபாய் 12 கோடி என்ன ஆனது என்று இதுவரை அரசு விளக்கம் கொடுக்கவில்லை. கார் பந்தயத்திற்காக சாலை அமைக்க உடனடியாக நிதி ஒதுக்கும் அரசு அதே வேகத்தை தமிழகத்தில் முக்கிய நகரங்களில் சாலை அமைப்பதில் காட்டியிருக்கலாம். தமிழகத்தில் கடன் தற்போது 9 லட்சம் கோடியை நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் பொழுதுபோக்கிற்காக ரூபாய் 42 கோடி ஒதுக்கியதை எப்படி சாமானியர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஏற்கனவே கார் ரேஸ் நடத்துவதற்காக AIADMK ஆட்சியில் இருங்காட்டு கோட்டையில் மைதானம் அமைக்கப்பட்டது. அப்படியே விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கு பொழுதுபோக்குதான் முக்கியம் என்றால் இதை அங்கே நடத்தி இருக்கலாமே. ஏன் சென்னையில் மிக முக்கிய பகுதியான தீவுத்திடலை சுற்றி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நகரின் முக்கிய பகுதியில் வைத்தால்தான் விளம்பரம் தேடிக்கொள்ள முடியுமா? இந்த பகுதியில் 2 பெரிய அரசு மருத்துவமனைகள் உள்ளன. இதனால் நோயாளிகள் அவதிப்படுவார்கள் என்ற அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் இருந்தால் எப்படி? இதனால் 2 நாட்களாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த கார் பந்தயத்தில் ஒரு நாள் இலவசமாக பார்க்கலாம் என்று கூறிவிட்டு சொற்ப அளவில் இலவச டிக்கெட்டை ஒதுக்கி நாடகமாடி இருக்கிறார் அமைச்சர் உதயநிதி. அந்த சொற்ப டிக்கெட்டும் சாமானியனுக்கு கிடைக்கும் என்று அமைச்சர் உதயநிதியால் கூற முடியுமா? விளம்பரம், மாயத்தோற்றம், கவர்ச்சி, நாடகம், பொய்மை உள்ளிட்ட விஷயங்களை கையில் எடுத்து தொடர்ந்து ஏமாற்றி வரும் இந்த விடியா திமுக அரசின் ஆட்சியை அகற்றுவதே மக்களின் எண்ணமாக இருக்கிறது.